மிகப்பெரிய விஷயம். அதனால தான் சொன்னேன், நான் ஒன்பதாம் வகுப்பிலிருந்தே தொடங்கிடுவேன் உங்களுடைய நாலேஜை பத்தி. ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு ஒவ்வொரு செமஸ்டரும் ஒவ்வொரு செமஸ்டரும் ஆழமாக, அகலமாக, அழுத்தமாக உலகில் உள்ள யாரோடோ நான் போட்டி போடுகிறேன், முகம் தெரியாத நபரோடு போட்டி போடுகிறேன் என்ற அந்த முனைப்போடு களம் இறங்கினீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு நாற்பது குழந்தைகளாவது ஒரு பத்து வருடத்திற்குள் நீங்கள் இருக்கக்கூடியது, அடுத்து இந்தியா அனுப்பக்கூடிய விண்கலத்தின் ப்ராஜெக்ட் ஹெட்டாக நிற்கக்கூடியது இதே கல்லூரியிலிருந்து வந்த, அதுவும் இந்த பதினொன்றாம் தேதி ஒன்பதாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இருக்கக்கூடிய குழந்தை. முடிக்கும் போது உங்ககிட்ட ஒரு சின்ன விண்ணப்பம் தான். இதே தேதியை மனதில் வச்சுக்கோங்க, பதினொன்றாம் தேதி செப்டம்பர் பதினொன்றாம் தேதி ஒன்பதாவது மாதம் இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றுன்னு ஒன்று வரும். அந்த முப்பத்தி மூன்று வரும்பொழுது இங்க உட்கார்ந்திருக்கக்கூடிய இந்த கும்பலில் இருந்து ஏதாவது ஒரு குழந்தையாவது அப்பொழுது நடக்கக்கூடிய ஃப்ரெஷர்ஸ் ப்ரோக்ராமுக்கு if you become the chief guest, உங்களை இங்க கொண்டு வரணும், உங்களுக்கு ஒரு பொன்னாடை போத்தணும், உங்க கையில ஒரு பூங்கொத்து கொடுக்கணும், உங்களுக்கு ஒரு நினைவு பரிசு கொடுக்கணும். அப்போ முன்வரிசையில உட்கார்ந்து இருக்கக்கூடிய இளமையான உங்களுடைய துறை ஆசிரியர்களுக்கெல்லாம் வயதாயிருக்கும், அவங்க ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்டா கூட மாறி இருப்பாங்க. நீங்க மேடைக்கு ஏறி வரும்பொழுது பக்கத்துல இருக்கக்கூடிய அன்று வந்து சேர்ந்த குழந்தையுடைய தாய்கிட்டயோ தகப்பன்கிட்டயோ அவங்க சொல்லணும், அன்னைக்கு வந்து சேர்ந்த அன்னியிலிருந்து அந்த நான்கு வருட காலம் இந்த குழந்தையை நாங்க பார்த்துட்டே தான் இருக்கோம். இது கண்டிப்பா ஒரு நாள் பத்து வருஷம் கழிச்சு இங்க சிறப்பு விருந்தினரா வரதுக்குரிய எல்லா விதமான லட்சணங்களும் அந்த குழந்தைகிட்ட தெரியும். எல்லா போட்டிகளையும் முதல்ல வர குழந்தை, எல்லா விதமான விளையாட்டுலையும் முதல்ல பங்கெடுக்கக்கூடிய குழந்தை, பேப்பர் பிரசன்டனா முதல்ல வைக்கக்கூடிய குழந்தை, அசைன்மெண்டா சொன்ன தேதிக்கு நாலு நாள் முன்னாலேயே வைக்கக்கூடிய குழந்தை, அத்தனை பேருக்கும் பிடித்த ஒரு குழந்தை, எப்பொழுதுமே கோல்டு மெடலிஸ்டா எங்க காலேஜில் இருந்த குழந்தை. நாங்க நினைச்சோங்க பத்து வருஷம் கழிச்சு இந்த குழந்தை பெண்ணோ ஆணோ திரும்பி இந்த மேடைக்கு வரும், நான் ரொம்ப கர்வமா நான் இந்த குழந்தையுடைய டீச்சர் அப்படின்னு உங்ககிட்ட சொல்வேன்னு நினைச்சேன் அப்படின்னு உங்க டீச்சர் சொல்வாரே. ஆனால் அன்றைக்கும் நான் இருந்து எனக்கு இங்கிருந்து ஒரு அழைப்பு வருமே ஆனால் வருங்கிற ஒரு நம்பிக்கை தான் இருப்பேங்கிறது அதோட பெரிய நம்பிக்கை. அப்போ இதே மாதிரி சார் கேட்பாரு, கடைசியில காது கேக்குதா அப்படின்னு கேட்கும்போது கடைசி வரையில கேட்டிருப்பேன், உட்காந்துருப்பேன். ஏன்னா இது பூரா முன்னால பூரா இது அத்தனை பேருமே சீஃப் கெஸ்டா வந்து உட்காந்துருப்பாங்க. கெமிஸ்ட்ரியில் நூத்துக்கு நூறு, ஆனால் கெமிஸ்ட்ரி தெரியாது. கணிதத்தில் நூற்றுக்கு நூறு, ஆனால் கணிதம் தெரியாது. என்ன காரணம்? பார்த்து படித்து மனப்பாடம் செய்து பயிற்சி செய்து பயிற்சி செய்து வாங்கிய மதிப்பெண்கள் வேறு. பொறியியல் கல்லூரிக்கு வரும்போது it becomes application, it becomes a concept. எப்படி பார்க்கிறீர்கள், எந்த கோணத்தில் பார்க்கிறீர்கள்? அப்படி பார்க்கும் பொழுது டொமைன் நாலேஜ் என்பதை இந்த இண்டக்ஷன் ப்ரோக்ராம் ஒரு ஒரு வாரத்திற்கு உங்களை மீண்டும் மீண்டும் பள்ளிக்கூடத்திலிருந்து தூக்கி கல்லூரிக்குள் பதியம் போட்டு ஆழமாக உங்களை விதைப்பார்கள். அப்படி வரும்பொழுது கவனித்துக் கொள்ளுங்கள். இன்னும் கைவசம் பிளஸ் டூ புத்தகங்கள் இருக்குமே ஆனால், உண்மையாக சொல்ல போனால் ஒரு ஆசிரியராக நான் ஒன்பதாம் வகுப்பிலிருந்தே தொடங்கி விடுவேன். ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த நான்கு வகுப்புகளின் அடிப்படையான விஞ்ஞானம், அங்கே இருக்கக்கூடிய பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸ், இதில் உங்களால் ஆழக்கால் ஊன்ற முடியுமே ஆனால் அதைத்தான் நாங்கள் டொமைன் நாலேஜ் என்போம். எந்த துறைக்கு வேண்டுமானாலும் அடுத்த வருடம் நீங்கள் போய்விடுவீர்கள். ஆனால் இப்பொழுது உங்களது அஸ்திவாரம் ஆழமாக, அழுத்தமாக, உறுதியாக போடப்பட வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய பாடத்திட்டம் எடுத்துக்கொள்வதற்கு முன்னால் இதற்கு நான் தயாரா? இந்த ஓட்டப்பந்தயத்திற்கு உட்கார்ந்திருக்கக்கூடிய குழந்தையை எழுப்பி ஒலிம்பிக் கேம்ஸுக்கு ஓடு என்றால் எப்படி அது முட்டாள்தனமான ஒரு விண்ணப்பமாக இருக்குமோ அதை போல்தான் பள்ளிக்கூடத்தில் படித்துவிட்டு அதற்கு பின்பு ஒரு இரண்டு மாதங்கள் அவகாசம் எடுத்துவிட்டு இனி நான் படிக்கவே வேண்டாம் என்ற நினைப்போடு இருக்கக்கூடிய குழந்தைகளையும் சேர்த்துத்தான் சொல்கிறேன். எதற்கும் ஒரு தகுதி வேண்டும். பொறியியல் கல்லூரிக்குள் கால் வைப்பதற்கு முன் அதற்கு எனக்கு தகுதி இருக்கிறதா? இதைத்தான் பெற்றோர் கேட்க வேண்டும். அதற்காக have you equipped yourself? உன்னை நீ தகுதி உன்னது தகுதியை நீ ஏற்படுத்தி கொண்டு விட்டாயா? எவ்வளவு தூரத்தில் நிற்கிறாய்? அவர்கள் உன்னளவு இறங்கி வந்து உன்னை தூக்கி கொண்டு போவார்கள் என்றால் நீ முப்பதில் நிற்கிறாயா, ஐம்பதில் நிற்கிறாயா, எழுபதில் நிற்கிறாயா என்பது தெரியும். ஆசிரியர்கள் சொல்வதற்கு முன்னால் அதை பழக்கப்படுத்தி எடுத்துக்கொள்ளுங்கள். டொமைன் நாலேஜ் அப்படின்னு நான் சொல்றதே, what is the depth and width of your knowledge? பிசிக்ஸா அதுல எவ்வளவு ஆழம் இருக்கேன், எவ்வளவு அகலம் இருக்கேன். இதுக்கப்புறம் அடுத்ததுக்குள்ள போகணும். போறது என்ன அப்படின்னா what is the relevance? இந்த வருடம் பத்தாம் தேதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உட்கார்ந்திருக்கக்கூடிய நான் நேற்று வரை என்ன நினைத்தேன்? நாளைக்கு காலேஜ், நாளைக்கு போயிடுவோம், நாளைக்கு போய் உட்கார்ந்திருப்போம். போன வாரம் என்ன நினைச்சேன்? அடுத்த வாரம் இந்த நேரம் காலேஜ். திரும்பி பார்க்கறதுக்குள்ள இன்று மதிய நேரம் போய்விடும், மாலை நேரம் போய்விடும். பத்தாம் தேதி செப்டம்பர் பதினொன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் மீண்டும் யானை கட்டி இழுத்தாலும் போன நேரம் வராது. பார்க்க பார்க்க அடுத்த வருடம் அடுத்த பேட்ச், அதற்கு அடுத்த வருடம் அடுத்த பேட்ச், நான்கு வருடங்கள் கழுத்தில் போட்டிருக்கக்கூடிய அந்த அடையாள அட்டை மறுபடியும் ஆணிக்கு சென்றுவிடும். ஏனால் இந்த வருடத்தில் இந்த வருடத்திற்குள் மட்டும்தான் இங்கே நீங்கள் பிரஜைகளாக உட்கார்ந்திருக்க முடியும். அப்ப என்ன பண்ணணும்? பார்க்க பார்க்க கையிலிருந்து இந்த நேரம் போய்கொண்டிருக்க போய்கொண்டிருக்க அதை திறமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் எந்த குழந்தை பயன்படுத்துகிறதோ, அந்த குழந்தைக்கு உடனாக எந்த பெற்றோர்கள் எல்லாம் நிற்கின்றார்களோ அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். நான்கு வருடங்கள் முடிந்த பின் குழந்தை தொடக்கூடிய உச்சங்கள் வேறாக இருக்கும். அதனால் தான் சொன்னேன், கையில் இருக்கக்கூடிய மொபைலை வைத்துக்கொண்டு பார்க்க வேண்டியது என்ன என்றால், என் பாடத்திட்டத்தை what is the relevance of my syllabus when I leave the campus? இந்த கல்லூரியை விட்டு நான் வெளியே போகும் பொழுது என் சிலபஸ் எப்படி இருக்கும், பாடத்திட்டம் எப்படி இருக்கும். சரி, அது போகட்டும். பத்து வருடம் கழித்து உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய அடுத்த தலைமுறை, அந்த தலைமுறை உங்களை விட கூட நன்றாக படித்துக் கொண்டு வந்தால், இதை விட கூட நல்ல பாடத்திட்டத்திற்குள் வந்தால் அவர்கள் பார்க்கும் பொழுது நீங்கள் எந்த நிலையில் இருப்பீர்கள்? அதனால் தான் சொன்னேன், what is the shelf life of your syllabus, of your degree. அப்ப என்ன உண்மையா படிக்கிறோம் நாம? We don't learn the syllabus.
படிக்கிறது பாடத்திட்டத்தை நம்ம படிக்கவே இல்லை, படிப்பது எப்படி என்று படிக்கிறோம். படிப்பது எப்படி என்று படித்தவர்கள் ஒரு நாளும் அவர்களது கல்வி காலாவதி ஆகாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் படித்தாலும் அறுபதில் படித்தாலும் ஐம்பதில் படித்தாலும் இரண்டாயிரத்தி இருபதில் படித்தாலும் அவர்களது கல்வி ஏன் காலாவதி ஆகாது? கொடுக்கப்பட்ட பாடங்களை அவர்கள் மட்டும் படித்துக் கொண்டு போகவில்லை, படிப்பது எப்படி என்று படித்துக் கொண்டே போனார்கள். அதனால் என்ன ஆகும்? புதிது புதிதாக கருத்துக்கள் வர, புதிது புதிதாக கண்டுபிடிப்புகள் வர, அவர்களால் மீண்டும் மீண்டும் தங்களை தாங்களே மேலே கொண்டு போய்கொண்டே இருக்க முடியும். இன்னும் பத்து வருடம் கழித்து வரக்கூடிய அந்த இளைய தலைமுறை முன்னாலும் நின்று நிமிர்ந்து நிதானமாக பேசக்கூடிய பக்குவம் இவர்களுக்கு கிடைக்கும். Because they have learned how to learn. They don't learn a particular syllabus, they don't learn a particular subject. குறிப்பிட்ட பாடத்தை அல்ல. இது உங்க குழந்தைங்களுக்கு நீங்க ஊக்குவிச்சுட்டே இருக்கணும். உங்களுக்கு புரியாதுன்னு சொல்லுவாங்க திரும்பி, நான் உங்களுக்கு சொன்னா உங்களுக்கு ஒன்னும் புரியாதுமா அப்படின்னு சொன்னா அதுக்கு தானேடா உங்ககிட்ட கேட்கிறேன், எனக்கு யார் சொன்னாலும் புரியாதானே, நீ சொன்னா புரியுமே, ஒரு தடவை சொன்னா புரியாதானே, ரெண்டு தடவை சொன்னா கண்டிப்பா அம்மா புரிஞ்சுக்க முயற்சி பண்றேம்மா. கூட நின்னு நின்னு வாங்க. வரும்பொழுது அந்த குழந்தைக்கு தெரியும் நான் என்னெல்லாம் படித்தேன் என்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியும். இது முதலாவதாக, இதுதான் டொமைன் நாலேஜ். இது இல்லாம கண்டிப்பாக you can get your degree. ஆனா அப்வர்ட் மொபிலிட்டின்னு ஒன்று சொல்லுவோம். கண்டிப்பா இங்க சொல்லி கொடுத்துருவாங்க. எப்படியும் ஒரு ப்ராஜெக்ட் எடுப்பீங்க, அந்த ப்ராஜெக்டை முடிப்பீங்க, அதற்கப்புறம் உங்களை கொண்டு போய் பிளேஸ்மெண்ட்ல கொண்டு வந்து விடுவாங்க. மல்டிபிள் பிளேஸ்மெண்ட் வேற சொல்றாங்க. It's not one, it's not dual placement, it's multiple placement. பதினோரு ஸ்தாபனங்களில் ஒரு நபர் வெற்றி பெற்றதாக அதில் வந்ததாகவும் சொன்னார்கள். அதற்கு ஒரு கைத்தட்டலும் வந்தது. ஆனா என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அங்க கொண்டு வந்து விட்டுடுவோம் நாங்க, கல்லூரி அங்க கொண்டு வந்து விட்டுடும், வாசல் வரைக்கும் கொண்டு வந்து விடும், செலக்ட் ஆயிட்டு. ஆனா அதுக்கப்புறம் how do you run it, எப்படி இன்னும் மேல மேல அப்வர்ட் மொபிலிட்டி இன்னும் மேல மேல எப்படி போவீங்க? ஒரு பத்து வருஷம் கழிச்சு உங்களை ஒரு நபரை சிறப்பு விருந்தினரா இங்க கூப்பிடணும் அப்படின்னா அந்த தகுதிக்கு உங்களை நீங்களே எப்படி கொண்டு போவீங்க அப்படின்னா இரண்டாவதாக வரக்கூடியது, முதல்ல வரக்கூடியது டொமைன் நாலேஜ், இரண்டாவதாக வரக்கூடியது ஆட்டிடியூட், உங்களுடைய மனப்பான்மை. இப்படி ஒரு தடங்கல் வரும் அப்படின்னு தெரிஞ்சுதான் வள்ளுவன் அவ்வளவு அழகாக சொல்லியிருக்கான். வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. சேறு குழஞ்சு போய் இருக்கக்கூடிய அந்த குளத்துல கூட அங்க இருக்கக்கூடிய பூ அந்த தண்ணீர் உயரம் எவ்வளவு இருக்கோ அதுக்கு மாதிரி இருக்கும். பத்து நாளைக்கு பெருமழை பெஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா அப்படியே குளமே நிறைஞ்சு நிக்குது, தழும்பி நிக்குதுன்னா அந்த பூ தண்ணீருக்குள்ள முழுகி போயிருக்கணும். கண்டிப்பா இல்ல. ஒரே ஒரு அறிவு இருக்கக்கூடிய தாவர இனத்துல இருக்கக்கூடிய, அது ஆம்பலாக இருக்கலாம் அல்லது அல்லியாக இருக்கலாம், தாமரையாக இருக்கலாம், என்ன பண்ணும்? தண்ணீரின் உயரம் மேலே போக போக தன்னை உயர்த்தி கொண்டே போகும். இன்னும் தண்ணீரை அது தொடவே தொடாது. எவ்வளவு அழகாக வள்ளுவர் சொல்கிறார், வெள்ளத்து அணையது மலரின் நீட்டம், தண்ணீரின் உயரத்தை பொறுத்தது அந்த பூவினுடைய காம்பின் நீட்டம். அப்படி என்பது உண்மையானால் மாந்தர்தம் நம் அத்தனை பேருடைய உள்ளத்து அணையது உயர்வு. எவ்வளவு தூரம் போக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவ்வளவு தூரம் உங்களால் போக முடியும். ஆனால் அந்த ஆசை மனதிற்குள் வர வேண்டும். இப்ப ரெண்டாவதாக நம்ம வைக்கக்கூடியது your attitude decides your altitude. எவ்வளவு உயரம் போக போறோம் அப்படிங்கிறது தெரியணும். அதனால தான் சொன்னேன், எப்ப பார்த்தாலும் என்னைக்கு உங்களை பார்க்கும் பொழுதும் கண்ணாடி முன்னால் நிற்கும் போது I am an engineer அப்படின்னு பாருங்க. அது மட்டும் இல்ல, dress yourself professionally.
ஊடகங்கள் ஆகட்டும், திரைப்படங்கள் ஆகட்டும், வரக்கூடிய நடிகர் நடிகைகளுடைய ஆடை அணிகலன் அதெல்லாம் பார்ப்பதற்கு அழகாக இருக்கலாம். ஆனா ஒரு என்ஜினியர் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இங்கே வரக்கூடிய சிறப்பு விருந்தினர்கிட்ட உங்களை அறிமுகப்படுத்தும் பொழுது இந்த குழந்தையை நம்பி ஒரு வேலை கொடுக்கலாம், இந்த குழந்தையை நம்பி ஒரு பெரிய பதவி கொடுக்கலாம் அப்படிங்கிற அந்த தோற்ற பொலிவு கண்டிப்பாக வேண்டும். தோற்ற பொலிவு என்பது உங்களுடைய உயரமோ நிறமோ எடையோ எதுவுமே அல்ல. The way you carry yourself, உங்களை மேல உங்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதை, உங்கள் மேல உங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை, அந்த ஆடை உங்களது படிப்புக்கு பொருத்தமாக உள்ளதா என்பதை புரிந்து கொண்டு நீங்க வரும்பொழுது your attitude will also go up. மூன்றாவதாக மிகப்பெரிய விஷயம் கம்யூனிகேட்டிவ் ஸ்கில். தொடர்ந்து உங்க மனதில் இருக்கக்கூடிய கனவை, அதுவும் ரொம்ப அழகாக சேர்மன் சார் சொன்னாரு, பெரிதினும் பெரிதுகேள்னு பாரதி சொன்னது அதுதான். நீங்க தூங்கும் போது வர கனவை நான் சொல்லல, கண்டிப்பாக அப்துல் கலாம் ஐயாவும் அதே தான் சொன்னாரு, நீ உறங்கும் போது வருவதல்ல கனவு, உன்னை உறங்க விடாமல் வைத்திருப்பது கனவு அப்படின்னு சொல்றாரு. அப்போ ட்ரீம் பிக், இன்னும் பெரிது, இன்னும் பெரிதாக, இன்னும் உயரத்திற்கு, இன்னும் உயரத்திற்கு. நீங்க சந்திரயான் வரைக்கும் தான் போயிருக்கீங்களா, ஆதித்யா அவ்வளவு தூரம் போகுதா, நான் வரேன் சார், அதற்கப்புறம் நான் எங்க போய் நிக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு பெரிதாக பெரிதாக கனவு கண்டுகொண்டே போகும் பொழுது அந்த கனவை எதிரில் உள்ள நபர்களுக்கு நீங்கள் விளக்கி சொல்ல மொழி வேண்டும், மொழியில் ஆளுமை வேண்டும், போதுமான அளவு வார்த்தைகள் வேண்டும். வந்து வந்து வந்துன்னு தயங்காம, தடங்கள் இல்லாம, சரளமாக சகஜமாக பத்து பேர் முன்னால உன் கருத்தை உனக்கு சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னா மட்டும்தான் உன்னுடைய கனவு நனவாகும். பாக்குறவங்க கிட்ட எல்லாம் உன்னுடைய கனவை மீண்டும் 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 நீ சொல்லிக்கொண்டே இருக்கும்போது என்ன ஆகும், ஒரு நான்கு வருடம் கழித்து நீ வரும்பொழுது கனவு கண்டவன் வருவது போல இருக்காது, ஒரு கனவே நடந்து வர மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு you don't be a dreamer, become the dream. நீயே உன் கனவாக மாறு. எங்க நிக்கணுமோ அதை பத்தி உனக்கே சொல்லிக்கோ நாலு பேர்கிட்ட. அதற்கு மொழியினுடைய ஆளுமை வேண்டும். அது பன்னிரெண்டாம் வகுப்புக்குள்ளேயே உங்க பாடத்திட்டம் கொண்டு வந்திருக்கும். தமிழாக இருந்தால் தமிழில் ஆழக்கால் பதித்திருக்கணும். இலக்கியத்தை பத்தி நான் சொல்லல, ஆனா தவறு இல்லாமல் தடங்கள் இல்லாமல் சரளமான சரியான வார்த்தைகளை போட்டு பேசுவதற்கு கல்வி அறிவு கண்டிப்பாக வேண்டும். அது இல்லை என்றால் எங்கேயோ குறைபட்டு போகிறதுன்னு அர்த்தம். அதனாலேயாவது பெற்றோராகட்டும் கேளுங்க, என்ன பண்ண போறேன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் என்கிட்ட பேசு. சின்ன வயசுல பண்ணிருப்போம்ல, ஒரு நர்சரி ரைம் பாடும் குழந்தை அப்படின்னா போறவங்க வரவங்க உறவினர்கள் அத்தனை பேருனாலையும் கை கட்டி நின்று பேசுன்னு சொல்லுவோம். இப்ப சொல்ல வேண்டியதுதான், என்ன உன் கனவுன்னு எனக்கு ஒரு பத்து நிமிஷம் சொல்லுடா அப்படின்னு சொல்லுங்க. எந்த வார்த்தைக்கும் தடங்கள் இல்லாம உங்க குழந்தைங்களால வார்த்தைகளை உருவாக்க முடியுதா? தமிழையாக இருந்தாலும் சரி, அது போக ஆங்கிலத்திற்கும் போதுமான அஸ்திவாரம் தமிழ் வழி கல்வியில வந்த குழந்தைகளுக்கும் உண்டு. நான் அரசு பள்ளி மாணவி, அதனால சொல்றேன், நாம உள்ள போய் நிக்க முடியும் அப்படின்னா நம்மளை தடுத்து நிறுத்த எதுவுமே கிடையாது. அது அந்த மொழி மட்டும் அல்ல, வீட்டு மொழியும் படி, நாட்டு மொழியிலையும் ஒன்னு ரெண்டு படிச்சுக்கோ. அது போக அயல் நாட்டினுடைய மொழியாக, இல்ல நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்னு சொன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்க்கு போக வேண்டிய புண்ணிய ஸ்தலமாக இன்றளவும் நாம நினைத்து கொண்டிருக்கக்கூடியது ஜெர்மனி தான். அவர்கள் இரண்டாம் உலக போர்ல உருவாக்கிய அவங்களுடைய அந்த ஃபைட்டர் பிளேன்ஸ் அதுக்கு நிகராக இன்னும் நம்மளால கற்பனை கூட பண்ண முடியல. அப்ப நீ போய் நிக்கணும் அப்படின்னு நினைக்கிறியா, இந்த நாட்டுல போய் படிக்கணும்னு நினைக்கிறியா, எந்த நாட்டுக்கு போறியோ அதனுடைய ஒரு மொழியை இன்னும் அதிகமாக படி.
அஞ்சு மொழி கைவசம்னா அஞ்சு தலை பத்து கைன்னு அர்த்தம். அத்தனை திறமைகளும் உள்ள வரும். இதற்கு யாரும் பக்கத்துல வந்து நிற்க வேண்டாம். அதனால தான் சொன்னேன், உன்னுடைய சுமைகளை பெற்றோரிடம் தூக்கி வர சொல்கிறாயே, நீ படிக்க வேண்டியதை யார் படிக்க சொல்ல போகிறாய் அப்படின்னு சொல்லி. அப்ப என்ன பண்ண போற, உங்க தோள்ல எடுத்துக்கோங்க. உங்க தோள்ல எடுத்துட்டு இப்படித்தான் நான் களம் இறங்குவேன், one man army one woman ஆர்மியா மாத்திக்கோங்க. ஒரு நபர் தனிப்படையாக நிக்கிறீங்க. இதற்கு பின்னால நிழல் கூட வராது. கடினமான உழைப்பு கடினமான உழைப்புன்னு போகும்பொழுது யாரும் கூட வரமாட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய மரங்களை பார்த்து ஒரு பாடம் படிச்சுக்கோங்க. சார் ரொம்ப அழகா சொன்னாரு, தாய் தகப்பனை விட்டுடாதீங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதற்காக சொல்றேன். இங்க இருக்கக்கூடிய மரங்களை பாருங்க, அத்தனை இலையும் பச்சை பசேல்னு இருக்கு. ஒரு நாலு மழை பெஞ்சிருந்து அப்படின்னு சொன்னா அப்படியே இலையெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கு, பூ இருக்கு, காய் இருக்கு, கனி இருக்கு. மரங்களை பார்த்து படிக்க வேண்டிய பாடம். ஆனா இது எப்பொழுதுமே நிரந்தரம் இல்லை. ஒரு பருவம் முடியும் பொழுது இந்த இலை கொழிந்து விழும், பூ கொழிந்து விழும், காய் கொழிந்து விழும், கனி கொழிந்து விழும். இதுல பூவும் இலையும் இருந்துதான் கூட அடையாளம் தெரியாத மாதிரி எல்லாவற்றையும் உதிர்த்து விட்டு அந்த மரம் நிற்கும். கல்லூரி வாழ்க்கையில் அப்படிப்பட்ட உறவுகள் வரும். அந்தந்த பருவ காலத்திற்கு வந்து போகக்கூடிய உறவுகளாக இருக்கும். வந்து போகக்கூடிய அந்த உறவுகளை பெரிய விஷயமாக தலையில் தூக்கி வைத்துக் கொள்ளக்கூடாது. மிக நாகரிகமாக குழந்தைகள் கிட்ட நான் அதை சொல்றேன். கண்டிப்பாக இலைகளைப் போல, பூக்களைப் போல, காய்களைப் போல, கனிகளைப் போல வரும். ஆனா அவை நிரந்தரமான உறவு உறவு இல்லைன்னு அந்த மரத்துக்கு தெரியும். அடுத்த முறை மீண்டும் துளிர்க்கும், மீண்டும் பூக்கும், முன் மீண்டும் காய்க்கும், மீண்டும் கனியாக மாறும். அப்போ ஒவ்வொரு தடவையும் கடந்து போகக்கூடிய உறவு என்று ஒரு நட்பு கல்லூரி வாழ்க்கையில் இந்த வயதில் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். ஆனால் வந்த காரியம் கல்விக்காக என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, மரத்துக்கிட்ட இருந்து இலையும் காயும் பார்த்துட்டோமே மேம், அதை தவிர மரத்துல இருக்கு மேடம், கிளைகள் எல்லாம் இருக்குல்ல. ஆ, கிளைகள் மிகவும் நன்றாக இருக்கின்றன, மிகவும் உறுதியாக இருக்கின்றன. ஒவ்வொரு பருவ காலத்திற்கும் ஒன்றும் மாறாது. ஆனா கூட மிக உறுதியான கிளைன்னு நீங்களும் நானும் நம்பினது, வீட்டுல வாசல்ல இருக்கக்கூடிய புளிய மரம் பா புளியங்கொம்பு அப்படின்னு நினைச்சது, ஊஞ்சல் கட்டி ஆடினது, நாலு பேர் ஏறி உட்கார்ந்து ஊஞ்சல் கட்டி ஆடினது, அது அத்தனையும் உறுதியா இருக்கக்கூடிய கிளை பத்து பனி வந்து பத்து மழை வந்து ஒரு புயலும் வந்து போன பின்பு சடச்சடன்னு சத்தம் கேட்கும், பார்த்தா அப்படியே அருந்து முறிஞ்சு விழுந்திருக்கும் கீழே. சில உறவுகள் வாழ்க்கையில அப்படியும் வரும். கிளைகளை போல நீங்க நம்பிய உறவாக கூட இருக்கலாம், உங்களை விட்டு செல்லக்கூடிய உறவாக கூட இருக்கலாம். அதுவும் நிரந்தரம் அல்ல. ஆனா ஒவ்வொரு முறையும் இந்த மரம் மீண்டும் துளிர்க்கவும் மீண்டும் பூக்கவும் மீண்டும் காய்க்கவும் காரணமாக இருக்கக்கூடிய வேர்கள் இதுவரை வெளியே தெரிந்ததே கிடையாது. யாரும் வேற வெளியில எடுத்து அது கூட செல்ஃபி எடுத்தது கிடையாது. மரத்துக்கிட்ட நின்று எடுப்பீங்க, பூ கிட்ட காய்கிட்ட எல்லார்கிட்டையும் நின்று எடுப்பீங்க. ஆனா எதை பத்தி கவலைப்பட்டது தெரிய தெரியுமா? அந்த பூவும் காயும் கனியும் நீங்க பக்கத்துல போய் நின்று புகைப்படம் எடுக்கிற அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும்னா இருட்டுக்குள்ள கண்ணு தெரியாம மண்ணுக்குள்ள கல்லுக்குள்ள மோதி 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 போய் போய் அடியில இருக்கக்கூடிய ஒற்றை துளி தண்ணீரையாவது கொண்டு வந்தா மட்டும்தான் மீண்டும் துளிர்க்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த வேர்கள் மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் மூன்று பேர், தாய், தகப்பன், ஆசிரியர். இந்த மூன்று பேர் தான் அந்த வேர்கள்.
இந்த மூன்று பேர்களை மனதுல வச்சுக்கோ. நீ எவ்வளவு மேல போனாலும் இன்னும் மேல போகணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்கள். பொறாமை அப்படின்னு சொன்னா அந்த வார்த்தைக்கான ஸ்பெல்லிங் என்னன்னு கூட தெரியாத அந்த மூன்று பேர் எல்லா வருத்தங்களையும் தங்களுக்குள் வைத்துக்கொண்டு, எல்லா வேதனைகளையும் தங்களுக்குள் வைத்துக்கொண்டு, ஊரறிய கைத்தட்டல் வாங்குவதற்கு விண்ணை நோக்கி நீ வளர வேண்டும் என்று மண்ணுக்குள் தங்களை மீண்டும் மீண்டும் மறைத்துக் கொள்ளக்கூடிய உறவு இந்த தாயும் தகப்பனும் ஆசிரியரும். இவர்களை மனதில் எடுத்துக்கோ. அப்புறம் இன்னொன்னு சொன்னீங்க, நீங்க எல்லாம் பிளேஸ்மெண்ட்டுக்குள்ள வந்துருவீங்க, எவ்ரிபடி will be placed. எனக்கு அதுல ஒரு சின்ன மாற்றத்துக்குள்ள நான் சொல்லணும் ஒரு ஆசிரியராக, Placement is different from position. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு மிக சாதாரண கிராமத்திலிருந்து இந்தியாவின் மிக உயரிய பதவியில் போய் உட்கார்ந்திருக்கக்கூடிய நமது நீதியரசர், that is a position, it's not a placement, it is a position. எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய மிக உயரமான ஒரு நிலை அது. எல்லாரும் பிளேஸ் ஆகும், ஆனா பொசிஷன் அப்படிங்கிறது வாழ்க்கையில வேற. பிளேஸ் ஆகி இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைங்க கிட்டையும் யாரும் மைக்கு நெட்டி பத்து வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு கேட்க போறது இல்ல. ஆனா மிக சாதாரணமான கல்லூரிகளிலிருந்தும் வந்து ஒரு சந்திரயானுக்காக ப்ராஜெக்ட் ஹெட்டாக உட்கார்ந்திருந்த நபர் முன்னால அத்தனை மைக்குகளும் போய் கேட்டது, நீங்க எப்படி உணர்ந்தீங்க, நீங்க எப்படி உணர்ந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க இல்லையா? That is position. இங்க இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைங்களும் ஒரு பத்து பேருக்காவது என்னை நோக்கி திரும்புங்கிற நம்பிக்கையில சொல்றேன். இந்தியாவில இதற்காக ஒரு தேர்வு இருக்கு, Graduate Aptitude Test for Engineers அப்படின்னு. நான் வந்து உங்களுக்காக வரதுக்கு காத்துட்டு இருந்த பொழுது இசியினுடைய ஹெச்ஓடி மேடம் கிட்ட அதுதான் கேட்டேன். மேடம், ரிசர்ச்சுக்குள்ள யாராவது போறாங்களா? கேட் எக்ஸாம் பத்தி யாருக்காவது தெரியுமா? போய் தேடுங்க, கையில் இருக்கக்கூடிய மொபைல்ல தேட வேண்டியது அதுதான். What is GATE, why is GATE, when is GATE அப்படின்னு பாருங்க. இது என்ன இந்த கேட் எக்ஸாம் அப்படின்னு சொன்னா, போனா நீங்க கல்பாக்கம் போனாலும் சரி, ஸ்ரீஹரிகோட்டா போனாலும் சரி, இல்ல தும்பா போனாலும் சரி, எந்த இடத்துக்கு போனாலும் தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய பொறியியல் வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது மிக குறைவாக இருக்கு. ஏன் அவ்வளவு குறைவாக இருக்கு அப்படின்னா, நம்ம எல்லாருமே பிளேஸ்மெண்ட்டை நோக்கி போறோம். பிளேஸ்மெண்ட்டை நோக்கி போகக்கூடியவர்கள் நானூறு பேர் இருப்பார்கள் என்றால் ஒரு பத்து பேராவது பொசிஷனை நோக்கி போகணும். அங்க போகிறதுக்கு இந்த கேட் அப்படிங்கக்கூடிய இந்த எக்ஸாம் மிகப்பெரிய விஷயம். அதனால தான் சொன்னேன், நான் ஒன்பதாம் வகுப்பிலிருந்தே தொடங்கிடுவேன் உங்களுடைய நாலேஜை பத்தி. ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு ஒவ்வொரு செமஸ்டரும் ஒவ்வொரு செமஸ்டரும் ஆழமாக, அகலமாக, அழுத்தமாக உலகில் உள்ள யாரோடோ நான் போட்டி போடுகிறேன், முகம் தெரியாத நபரோடு போட்டி போடுகிறேன் என்ற அந்த முனைப்போடு களம் இறங்கினீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு நாற்பது குழந்தைகளாவது ஒரு பத்து வருடத்திற்குள் நீங்கள் இருக்கக்கூடியது, அடுத்து இந்தியா அனுப்பக்கூடிய விண்கலத்தின் ப்ராஜெக்ட் ஹெட்டாக நிற்கக்கூடியது இதே கல்லூரியிலிருந்து வந்த, அதுவும் இந்த பதினொன்றாம் தேதி ஒன்பதாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இருக்கக்கூடிய குழந்தை. முடிக்கும் போது உங்ககிட்ட ஒரு சின்ன விண்ணப்பம் தான். இதே தேதியை மனதில் வச்சுக்கோங்க, பதினொன்றாம் தேதி செப்டம்பர் பதினொன்றாம் தேதி ஒன்பதாவது மாதம் இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றுன்னு ஒண்ணு வரும். அந்த முப்பத்தி மூன்று வரும் பொழுது இங்க உட்கார்ந்திருக்கக்கூடிய இந்த கும்பலில் இருந்து ஏதாவது ஒரு குழந்தையாவது அப்பொழுது நடக்கக்கூடிய ஃப்ரெஷர்ஸ் ப்ரோக்ராமுக்கு if you become the chief guest, உங்களை இங்க கொண்டு வரணும், உங்களுக்கு ஒரு பொன்னாடை போத்தணும், உங்க கையில ஒரு பூங்கொத்து கொடுக்கணும், உங்களுக்கு ஒரு நினைவு பரிசு கொடுக்கணும். அப்போ முன்வரிசையில உட்கார்ந்து இருக்கக்கூடிய இளமையான உங்களுடைய துறை ஆசிரியர்களுக்கெல்லாம் வயதாயிருக்கும், அவங்க ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்டா கூட மாறி இருப்பாங்க. நீங்க மேடைக்கு ஏறி வரும்பொழுது பக்கத்துல இருக்கக்கூடிய அன்று வந்து சேர்ந்த குழந்தையுடைய தாய்கிட்டயோ தகப்பன்கிட்டயோ அவங்க சொல்லணும், அன்னைக்கு வந்து சேர்ந்த அன்னியிலிருந்து அந்த நான்கு வருட காலம் இந்த குழந்தைய நாங்க பார்த்துட்டே தான் இருக்கோம். இது கண்டிப்பா ஒரு நாள் பத்து வருஷம் கழிச்சு இங்க சிறப்பு விருந்தினரா வரதுக்குரிய எல்லா விதமான லட்சணங்களும் அந்த குழந்தைகிட்ட தெரியும். எல்லா போட்டிகளையும் முதல்ல வர குழந்தை, எல்லா விதமான விளையாட்டுலையும் முதல்ல பங்கெடுக்கக்கூடிய குழந்தை, பேப்பர் பிரசன்ட்னா முதல்ல வைக்கக்கூடிய குழந்தை, அசைன்மெண்டா சொன்ன தேதிக்கு நாலு நாள் முன்னாலேயே வைக்கக்கூடிய குழந்தை, அத்தனை பேருக்கும் பிடித்த ஒரு குழந்தை, எப்பொழுதுமே கோல்டு மெடலிஸ்டா எங்க காலேஜ்ல இருந்த குழந்தை. நாங்க நினைச்சோங்க பத்து வருஷம் கழிச்சு இந்த குழந்தை பெண்ணோ ஆணோ திரும்பி இந்த மேடைக்கு வரும், நான் ரொம்ப கர்வமா நான் இந்த குழந்தையுடைய டீச்சர் அப்படின்னு உங்ககிட்ட சொல்வேன்னு நினைச்சேன் அப்படின்னு உங்க டீச்சர் சொல்வாரே. ஆனால் அன்றைக்கும் நான் இருந்து எனக்கு இங்கிருந்து ஒரு அழைப்பு வருமே ஆனால் வருங்கிற ஒரு நம்பிக்கை தான் இருப்பேங்கிறது அதோட பெரிய நம்பிக்கை. அப்போ இதே மாதிரி சார் கேட்பாரு, கடைசியில காது கேக்குதா அப்படின்னு கேட்கும்போது கடைசி வரையில கேட்டிருப்பேன், உட்காந்துருப்பேன். ஏன்னா இது பூரா முன்னால பூரா இது அத்தனை பேருமே சீஃப் கெஸ்டா வந்து உட்காந்துருப்பாங்க. கடைசி வரையில உட்காந்துருப்பேன். அப்போ நீங்க இறங்கி போகும் பொழுது கண்டிப்பாக ஓடி வந்து ஒரு ஆட்டோகிராஃப் வேணும்னு கேட்பேன். என்ன காரணம் சொல்றேன், விவசாயிக்கு மண்ணுல விதை போட்டா முளைக்குமா முளைக்காதான்னு தெரியும். ஆசிரியர்கள் போடுற விதை மனதுல, இந்த மனதுல போட்ட விதை முளைக்குமா முளைக்காதான்னு அது முளைச்சதுக்கு அப்புறம் அந்த விதை விருட்சமாகி வந்து மேடையேறி சொல்லாமல் ஆசிரியருக்கு தெரியவே தெரியாது இந்த விதை எங்கே போனது அப்படின்னு தெரியாது. அவர் எவ்வளவு பெருமையா சொல்றாரு, பதினோராயிரம் பேர் உலகளாவ உட்கார்ந்துருக்காங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது எவ்வளவு கர்வமாக இருக்கு, எவ்வளவு பெருமிதமாக இருக்கு. அப்போ நான் இந்த தேதிக்காக காத்துட்டு இருக்கேன். இதே செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்று கண்டிப்பாக உங்கள ஒரு நபர் இங்க சீஃப் கெஸ்டா வருவீங்க. டிஃபென்ஸுக்குள்ள போற குழந்தைங்க எத்தனையோ பேர் இருப்பீங்க, விஞ்ஞானிகளா போற குழந்தைங்க எத்தனையோ பேர் இருப்பீங்க, பெரிய பெரிய கம்பெனியினுடைய சிஇஓ போஸ்ட்ல உட்கார்ற குழந்தைங்க எத்தனையோ பேர் இருப்பீங்க. இந்த உங்களுடைய என்ஜினியரிங் கல்வியினுடைய ஞானத்தை வைத்துக்கொண்டு விவசாய களத்தில் இறங்கி மிகப்பெரிய விவசாய விஞ்ஞானியாக மாறக்கூடிய குழந்தைங்க எத்தனையோ பேர் இருக்கீங்க. இந்தியா எல்லா நாட்டுக்கும் எல்லாம் கொடுக்கக்கூடிய அவ்வளோ கர்வமான நிலைக்கு இளைய பாரதமாக உங்க என் முன்னால நீங்க உட்கார்ந்துருக்கீங்க. அதனால்தான் நான் நின்னு பேசுறேன். நீங்க எல்லாம் பெரிய ஆட்களா வருவீங்க. வரும் பொழுது இப்பொழுது நீங்கள் தட்டக்கூடிய கை தட்டலை விட அப்ப இன்னும் பத்து வயசு ஜாஸ்தியாயிருக்கும், இன்னும் வயோதிகம் வந்திருக்கும். ஆனாலும் உங்களை விட அரங்கதிர ரெண்டே கைகளை வைத்துக்கொண்டு நான் கை தட்டுவேன் உங்களுக்காக. நன்றி, வணக்கம்.
என்னை முன் நில்லன்மின் தெவ்விற் பலரென்னை முன்னின்று கல்நின்றவர் முயூவ விளக்க உரை. பகைவரே, என்னுடைய தலைவர் முன் எதிர்த்து நிற்காதீர்கள். என்னுடைய தலைவர் முன் எதிர்த்து நின்று கல்வடிவாய் நின்றவர் பலர். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர்களேள, என் அரசின் முன்னே போரிட நிற்காதீர். உங்களைப் போலவே இதற்கு முன்பு பலர் நின்றனர். எல்லாம் மறைந்து இப்போது நடுகல்லில் சிலையாக நிற்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. போர்க்களத்து வீரன் ஒருவன், பகைவர்களே என் தலைவனை எதிர்த்து நிற்காதீர், அவனை எதிர்த்து நடு. என்னை முன் நில்லன்மின் தெவ்விற் பலரென்னை முன்னின்று கல்நின்றவர் முயூவ விளக்க உரை. பகைவரே, என்னுடைய தலைவர் முன் எதிர்த்து நிற்காதீர்கள். என்னுடைய தலைவர் முன் எதிர்த்து நின்று கல்வடிவாய் நின்றவர் பலர். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர்களேள, என் அரசின் முன்னே போரிட நிற்காதீர். உங்களைப் போலவே இதற்கு முன்பு பலர் நின்றனர். எல்லாம் மறைந்து இப்போது நடுகல்லில் சிலையாக நிற்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. போர்க்களத்து வீரன் ஒருவன், பகைவர்களே என் தலைவனை எதிர்த்து நிற்காதீர், அவனை எதிர்த்து நடு. என்னை முன் நில்லன்மின் தெவ்விற் பலரென்னை முன்னின்று கல்நின்றவர் முயூவ விளக்க உரை. பகைவரே, என்னுடைய தலைவர் முன் எதிர்த்து நிற்காதீர்கள். என்னுடைய தலைவர் முன் எதிர்த்து நின்று கல்வடிவாய் நின்றவர் பலர். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர்களேள, என் அரசின் முன்னே போரிட நிற்காதீர். உங்களைப் போலவே இதற்கு முன்பு பலர் நின்றனர். எல்லாம் மறைந்து இப்போது நடுகல்லில் சிலையாக நிற்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. போர்க்களத்து வீரன் ஒருவன், பகைவர்களே என் தலைவனை எதிர்த்து நிற்காதீர், அவனை எதிர்த்து நடு. என்னை முன் நில்லன்மின் தெவ்விற் பலரென்னை முன்னின்று கல்நின்றவர் முயூவ விளக்க உரை. பகைவரே, என்னுடைய தலைவர் முன் எதிர்த்து நிற்காதீர்கள். என்னுடைய தலைவர் முன் எதிர்த்து நின்று கல்வடிவாய் நின்றவர் பலர். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர்களேள, என் அரசின் முன்னே போரிட நிற்காதீர். உங்களைப் போலவே இதற்கு முன்பு பலர் நின்றனர். எல்லாம் மறைந்து இப்போது நடுகல்லில் சிலையாக நிற்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. போர்க்களத்து வீரன் ஒருவன், பகைவர்களே என் தலைவனை எதிர்த்து நிற்காதீர், அவனை எதிர்த்து நடு. என்னை முன் நில்லன்மின் தெவ்விற் பலரென்னை முன்னின்று கல்நின்றவர் முயூவ விளக்க உரை. பகைவரே, என்னுடைய தலைவர் முன் எதிர்த்து நிற்காதீர்கள். என்னுடைய தலைவர் முன் எதிர்த்து நின்று கல்வடிவாய் நின்றவர் பலர். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர்களேள, என் அரசின் முன்னே போரிட நிற்காதீர். உங்களைப் போலவே இதற்கு முன்பு பலர் நின்றனர், எல்லாம் மறைந்து இப்போது நடுகல்லில் சிலையாக நிற்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. போர்க்களத்து வீரன் ஒருவன், பகைவர்களே என் தலைவனை எதிர்த்து நிற்காதீர், அவனை எதிர்த்து நடு. என்னை முன் நில்லன்மின் தெவ்விற் பலரென்னை முன்னின்று கல்நின்றவர் முயூவ விளக்க உரை. பகைவரே, என்னுடைய தலைவர் முன் எதிர்த்து நிற்காதீர்கள், என்னுடைய தலைவர் முன் எதிர்த்து நின்று கல்வடிவாய் நின்றவர் பலர். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர்களேள, என் அரசின் முன்னே போரிட நிற்காதீர். உங்களைப் போலவே இதற்கு முன்பு பலர் நின்றனர், எல்லாம் மறைந்து இப்போது நடுகல்லில் சிலையாக நிற்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. போர்க்களத்து வீரன் ஒருவன், பகைவர்களே என் தலைவனை எதிர்த்து நிற்காதீர், அவனை எதிர்த்து நடு. என்னை முன் நில்லன்மின் தெவ்விற் பலரென்னை முன்னின்று கல்நின்றவர் முயூவ விளக்க உரை. பகைவரே, என்னுடைய தலைவர் முன் எதிர்த்து நிற்காதீர்கள், என்னுடைய தலைவர் முன் எதிர்த்து நின்று கல்வடிவாய் நின்றவர் பலர். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர்களேள, என் அரசின் முன்னே போரிட நிற்காதீர். உங்களைப் போலவே இதற்கு முன்பு பலர் நின்றனர், எல்லாம் மறைந்து இப்போது நடுகல்லில் சிலையாக நிற்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. போர்க்களத்து வீரன் ஒருவன், பகைவர்களே என் தலைவனை எதிர்த்து நிற்காதீர், அவனை எதிர்த்து நடு. என்னை முன் நில்லன்மின் தெவ்விற் பலரென்னை முன்னின்று கல்நின்றவர் முயூவ விளக்க உரை. பகைவரே, என்னுடைய தலைவர் முன் எதிர்த்து நிற்காதீர்கள், என்னுடைய தலைவர் முன் எதிர்த்து நின்று கல்வடிவாய் நின்றவர் பலர். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர்களேள, என் அரசின் முன்னே போரிட நிற்காதீர். உங்களைப் போலவே இதற்கு முன்பு பலர் நின்றனர், எல்லாம் மறைந்து இப்போது நடுகல்லில் சிலையாக நிற்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. போர்க்களத்து வீரன் ஒருவன், பகைவர்களே என் தலைவனை எதிர்த்து நிற்காதீர், அவனை எதிர்த்து நடு. என்னை முன் நில்லன்மின் தெவ்விற் பலரென்னை முன்னின்று கல்நின்றவர் முயூவ விளக்க உரை. பகைவரே, என்னுடைய தலைவர் முன் எதிர்த்து நிற்காதீர்கள், என்னுடைய தலைவர் முன் எதிர்த்து நின்று கல்வடிவாய் நின்றவர் பலர். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர்களேள, என் அரசின் முன்னே போரிட நிற்காதீர். உங்களைப் போலவே இதற்கு முன்பு பலர் நின்றனர், எல்லாம் மறைந்து இப்போது நடுகல்லில் சிலையாக நிற்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. போர்க்களத்து வீரன் ஒருவன், பகைவர்களே என் தலைவனை எதிர்த்து நிற்காதீர், அவனை எதிர்த்து நடு. என்னை முன் நில்லன்மின் தெவ்விற் பலரென்னை முன்னின்று கல்நின்றவர் முயூவ விளக்க உரை. பகைவரே, என்னுடைய தலைவர் முன் எதிர்த்து நிற்காதீர்கள், என்னுடைய தலைவர் முன் எதிர்த்து நின்று கல்வடிவாய் நின்றவர் பலர். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர்களேள, என் அரசின் முன்னே போரிட நிற்காதீர். உங்களைப் போலவே இதற்கு முன்பு பலர் நின்றனர், எல்லாம் மறைந்து இப்போது நடுகல்லில் சிலையாக நிற்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. போர்க்களத்து வீரன் ஒருவன், பகைவர்களே என் தலைவனை எதிர்த்து நிற்காதீர், அவனை எதிர்த்து நடு.